Exodus T V நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளினுடைய சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். யாத்ராகமம் ரெண்டு ஏழு. அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்றாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தினுடைய பின்னணி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல அடிமைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் பெருகுகிறார்கள். அதனாலே அவர்களை ஒடுக்கும்படியாக பார்வோன் விரும்புகிறார். ஆனால் எந்த அளவுக்கு பார்வோன் ஒடுக்க விரும்புகிறாரோ அதை விட அதிகமாகவே இவர்கள் பெருகி கொண்டு வருகிறார்கள். ஆகவே நிலைமை கைமீறி போக பார்வோன் இந்த பிள்ளைகளை, எபிரேய பிள்ளைகளை கொல்லும்படியான உத்தரவுகளை அவர் பிறப்பிக்கிறார் பிறப்பிக்கிறார். இந்த சந்தர்ப்பத்திலே தான் மோசேயினுடைய பெற்றோர் மோசேயை அவர்கள் காப்பாற்ற நினைக்கிறார்கள். அதனாலே மூன்று மாதம் அளவும் அந்த குழந்தையை ஒளித்து வைக்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்பாக அவர்களால் ஒளித்து வைக்க முடியவில்லை. அதனால் என்ன செய்கிறார்கள்? ஒரு நாணற் பெட்டியை உருவாக்குகிறார்கள். அந்த பிள்ளையை அதிலே கிடத்துகிறாள் தாய். அதற்கப்புறமாக அதை நதியிலே கொண்டு போய் வைக்கிறார்கள். இந்த நதியிலே வைத்த பின்பு இந்த பிள்ளைக்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படியாக வேதம் சொல்கிறது. யாத்ராகமம் ரெண்டு நாளிலே தூரத்திலே மிரியாம் நின்று கொண்டிருந்தாள். தூரத்தில் நின்று தம்பிக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கறதுக்காக நிற்கிறாங்க. அப்போ நடக்கிற விஷயம் என்ன? அப்பொழுது என்ன நடக்கிறது? ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதன் மேல் இரக்கமுற்று, இது எபிரேய பிள்ளைகளுள் ஒருத்தி என்றாள். நல்லா கவனிங்க, இந்த அம்மா இதெல்லாம் நடக்குது. பார்வோனுடைய குமாரத்தி வாராங்க, பார்க்குறாங்க, கொண்டு வர சொல்கிறாங்க, திறக்கிறாங்க. உள்ளே பார்த்தா குழந்தை அழுகிறது, இரக்கம் வைக்கிறாங்க. இது எபிரேயருடைய பிள்ளைங்கிறதே அடையாளம் பண்ணிட்டாங்க. வேதம் அடுத்த வசனம் சொல்லுது, அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனின் குமாரத்தை நோக்கி. அப்படின்னா என்ன அர்த்தம்? தூரத்தில் நின்றுட்டு இருந்த மிரியாம் இப்போ பக்கத்தில் வந்தாச்சு. வந்து சொல்ற வார்த்தை, இதை இந்த குழந்தையை வளர்க்குறதுக்கு நான் வேணா ஒரு ஆளை கொண்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க. நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, ஆண்டவருடைய பெரிய திட்டத்துல மோசேயை இப்போ ஒரு இரட்சகனாக எழுப்புகிறார். இரட்சகனாக எழுப்புறதற்கு ஆண்டவர் பேக்ரவுண்ட்ல பல வேலைகளை செய்கிறார். அந்த இடத்துல பார்வோனுடைய குமாரத்தி அந்த டைம்ல வர்றது தேவனுடைய செயல். அந்த பெட்டியை காண வைப்பது தேவனுடைய செயல். அதை கொண்டு வரும்படியான எண்ணத்தை கொடுப்பது தேவனுடைய செயல். கொண்டு வந்து அது திறந்த போது அது அழுகிறதே, பிள்ளை அந்த நேரம் பார்த்து அழுது பார்த்தீங்களா, அதுவும் தேவனுடைய செயல். அழுத பிள்ளை மீது இந்த பார்வோனுடைய குமாரத்தை இரக்கம் வைப்பது தேவனுடைய செயல். இதெல்லாம் நடக்கும்போது அந்த தேவனுடைய பெரிய திட்டத்துல மிரியாம் ஒரு வேலை செய்ய வேண்டியிருந்துச்சு. பக்கத்துல வந்து இந்த குழந்தைக்கான தாயை அறிமுகப்படுத்த வேண்டிய வேலை. இதெல்லாம் நடக்கும்னு மிரியாமுக்கு தெரியாது. மிரியாமுக்கு இதெல்லாம் இப்படி பார்வோனுடைய குமாரத்தி வருவாங்க, வரும்போது வந்து பெட்டியை கொண்டு வர சொல்லுவாங்க, திறந்த உடனே தம்பி அழுவான், அழுத உடனே வந்து பார்வோனுடைய குமாரத்தி வந்து இறக்கம் வைப்பாங்க, இதெல்லாம் வந்து நடக்கும் என்பது அவளுக்கு தெரியாது. இது நடந்தால் இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்பதும் அவளுக்கு தெரியாது. இது யாரோ பெற்றோர் சொல்லி கொடுத்த விஷயமும் அல்ல. ஆனால் ஒரு சின்ன வயது பெண், வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, ஒருவேளை அவங்களுக்கு பதினாலு வயசு இருக்கலாம், இல்லாட்டி ஏழு வயசு தான் வித்தியாசம் இருக்கலாம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எப்படியோ அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பம் வந்தபோது யாரை பத்தி பேச போறோம், யார்கிட்ட பேச போறோம், இப்படி நம்ம ஒரு விஷயத்த சொன்னா என்ன நடக்கும் என்பதையெல்லாம் யோசிக்காமல் கர்த்தர் ஏவின போது அவள் போய் அந்த பங்களிப்பை சரியாக செய்கிறாள். சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயத்தை சரியாக சொல்லுகிறாள், கேட்க வேண்டிய விஷயத்தை சரியாக கேட்கிறாள். அதனாலே தேவனுடைய திட்டத்திலே அந்த பிள்ளை வளருவதற்காக தாயாருடைய பங்களிப்பு வருகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் பல விஷயங்களை செஞ்சு வச்சுட்டு நம்முடைய தரப்புல இருந்து ஏதோ ஒரு சின்ன பங்களிப்பை, அந்த ஒரு சின்ன லிங்கை நீங்களும் நானும் தான் செய்ய வேண்டியது வரும். பல நேரத்துல அதை செய்வதற்காக நம்மளை ஏவி இருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன செய்வோம்னா பயப்படுவோம். ஐயா, நம்ம எப்படி சொல்றது, என்ன நடக்கும், ஒருவேளை வித்தியாசமா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஒருவேளை பாதகமாயிருச்சுன்னா எதுவும் பிரச்சனை ஆயிடுமோ என்றெல்லாம் நிறைய நேரத்துல நினைச்சிட்டு ஆண்டவர் ஏவுகிறத அப்படியே நம்ம அமுக்கி போட்டுருவோம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவருடைய திட்டத்துல சில விஷயங்களை செய்யறதற்காக கர்த்தர் ஏவும் போது மிரியாமை போல தைரியமா செய்வோம். கர்த்தர் எல்லாருடைய கண்களையும் தயவடைக்க பண்ணுவார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைவதாக, தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.